கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கு செய்யும் ஜெபம். புகழ புகழ அமுதமான இயேசுவே, மண்ணுலகில் தீமூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று திருவுளம் பற்றினீரே. இம்மை நாட்டங்களில் மயங்கியுள்ள எங்கள் இதயங்களை உமது இறையன்பால் தெளிவிக்க நல்ல நேரத்திலே எங்கள் நடுவில் வந்திருப்பீராக. உமது திருப்பெயர் என்றென்றும் புகழ கடவது. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புகழ புகழ அமுதமான இயேசுவே, நானே உலகின் ஒளி என்று திருவுளம் பற்றினீரே. சாவின் நிழலிலும் பாவத்தின் இருளிலும் அமிழ்ந்திருக்கிற எங்களை ஒளிர்விக்க நல்ல நேரத்திலே எங்கள் நடுவில் வந்திருப்பீராக. உமது திருப்பெயர் என்றென்றும் புகழ கடவது. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புகழ புகழ அமுதமான இயேசுவே, நாம் அனைத்துக்கும் சிறப்பான மாதிரி என்று திருவுளம் பற்றினீரே. எங்கள் செயல்களின் தொடக்கம் முடிவு எல்லாம் உமது திருவுளப்படி நடத்த நல்ல நேரத்திலே எங்கள் நடுவில் வந்திருப்பீராக. உமது திருப்பெயர் என்றென்றும் புகழ கடவது. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புகழ புகழ அமுதமான இயேசுவே, உண்மையான திராட்சை கொடி நானே என்று திருவுளம் பற்றினீரே. எங்களை நற்கொடிகளாக இந்த திவ்ய செடியிற் சேர்த்து உத்தம பழங்களை விளைவிக்க நல்ல நேரத்திலே எங்கள் நடுவில் வந்திருப்பீராக. உமது திருப்பெயர் என்றென்றும் புகழ கடவது.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புகழ புகழ அமுதமான இயேசுவே, நல்ல ஆயன் நானே என்று திருவுளம் பற்றினீரே. கெட்டுப்போன மக்களாயிருக்கும் எங்களை உமது பட்டியின் வழியாக நடத்திட நல்ல நேரத்திலே எங்கள் நடுவில் வந்திருப்பீராக. உமது திருப்பெயர் என்றென்றும் புகழ கடவது. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புகழ புகழ அமுதமான இயேசுவே, ஆடுகளுக்கு வாயில் நானே என்று திருவுளம் பற்றினீரே. உமது மந்தையின் சொந்த ஆடுகளாகிய எங்களை உமது விண்ணுலக கொட்டிலில் கூட்டிச் செல்ல நல்ல நேரத்திலே எங்கள் நடுவில் வந்திருப்பீராக. உமது திருப்பெயர் என்றென்றும் புகழ கடவது. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புகழ புகழ அமுதமான இயேசுவே, உணவு நானே என்று திருவுளம் பற்றினீரே. இந்த திவ்ய உணவினால் எங்களை பலப்படுத்தி நடத்தியருள நல்ல நேரத்திலே எங்கள் நடுவில் வந்திருப்பீராக. உமது திருப்பெயர் என்றென்றும் புகழ கடவது. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
புகழ புகழ அமுதமான இயேசுவே, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று திருவுளம் பற்றினீரே. எங்களை இந்த திவ்ய வழியிலே உண்மைப்படி முடிவில்லா வாழ்வுக்கு நடத்தியருள நல்ல நேரத்திலே எங்கள் நடுவில் வந்திருப்பீராக. உமது திருப்பெயர் என்றென்றும் புகழக் கடவது. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புகழ புகழ அமுதமான இயேசுவே, உலகில் நல்லுறவை நிலைநாட்ட வந்தீரே. எங்கள் இச்சைகளை அடக்கியாண்டு உம்மோடும் பிறரோடும் அமைதியில் எங்களை நடத்தியருள நல்ல நேரத்திலே எங்கள் நடுவில் வந்திருப்பீராக. உமது திருப்பெயர் என்றென்றும் புகழ கடவது. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். நம்மை ஈடேற்றுபவரை நாம் அறியும்படி ஆண்டவர் செய்தார். மக்களின் முன்னால் தம் நீதி துலங்க செய்தார். ஜெபிப்போமாக. எங்கள் மீட்பின் ஊற்றாகிய இறைவா, எங்களை படைப்பின் சிகரமாகவும் மாண்புடையவர்களாகவும் வியத்தகு முறையில் படைத்து உம் திருமகனின் பிறப்பால் எங்களை இன்னும் வியத்தகு முறையில் புது படைப்பாக்கினீர். எங்கள் மனித இயல்பில் பங்கு கொண்ட உம் திருமகனின் இறை இயல்பில் நாங்களும் பங்கு கொண்டு அவருடைய பிறப்பு விழாவின் நற்செய்தியை நாங்கள் சொல்லாலும் செயலாலும் உலகெங்கும் பறைசாற்ற செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.